மீன் ஊறுகாய் பண்ணுறதுனாலே ஒரு பெரிய வேலை, நிறைய ப்ராசஸ்லாம் இருக்கும் அப்படின்னு எல்லாம் நினச்சி நம்ம மீன் ஊறுகாய் பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குவோம். அப்படியெல்லாம் இல்லை, ஒரு நூறு இருநூறுபா மீன் இருந்தாலே போதும், நம்ம வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மீன் ஊறுகாய் பண்ணி வைக்கலாம். இல்லை ஹாஸ்டலில் ஏதாவது பிள்ளைங்க இருந்ததுன்னா அவங்களுக்கும் கொடுத்து விடலாம். ஓகே, நான் இப்போ ஒரு இருநூற்றி ஐம்பது ரூபா மீன், எங்கள் ஊரில் துண்டு மீன்னு சொல்லுவோம், பெரிய சூற மீன், அது வாங்கி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. அதை வந்து வெயிலில் இப்போ காய வைக்க போகிறோம். மசாலா எல்லாம் தடவி அதுக்கு கொஞ்சம் மிளகா, கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதில் வந்து நம்ம இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை நல்லா கொட்டி மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா இது பண்ணி வைப்போம். கலந்து நல்ல வெயில், வெயில் இல்லைன்னா தான் ஃபேனு, நல்ல வெயிலில் ஒரு மணி நேரம் காயட்டும். அது அந்த நேரத்தில் நம்ம இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணிடலாம். நான் இருநூற்றம்பது ரூபாய் மீனுக்கு இருபது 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 ரூபாய்க்கு வெள்ளைப்பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் அதிகம் வேணும்னா வாங்கிக்கலாம், கலந்துக்கலாம். காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா அப்படின்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது அந்த கார பச்சை மிளகா, இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு. அப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய கறிவேப்பிலை, கறிவேப்பிலை நிறைய இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, ஒரு மணி நேரம் வெயிலில் காஞ்ச அந்த மீனை வந்து நம்ம நல்லெண்ணெயில், மீன் ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெயில் ஹாஃப் பாயில், ரொம்ப முழுசாக வேக வேண்டாம், பாதி பொரிஞ்சதும் எல்லா மீனையும் அந்த அளவுக்கு பாதி அரை வேக்காடு பொரித்து தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். இனி எல்லா கலவையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஏற்கனவே நம்ம மீன் பொரிச்ச அதே எண்ணெயில் வந்து இனி எல்லாத்தையும் சேர்த்தலாம். கறிவேப்பிலையை முதல்ல லைட்டாக பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்குறோம். ஏன்னா இது பச்சை வாசனையாக இருக்கும், நல்லா வதங்கட்டும். வதங்கி எல்லாம் கலந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து பாதியை பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முழு எல்லா மீனையும் கொட்டி கலந்துடலாம். பச்சை மிளகாயை சிலர் வந்து கீரி ரெண்டாக கீரி போடுவாங்க. அப்படி போட்டால் கொத்து கொத்து அது வேஸ்ட்டாக தூக்கி தூர தான் போட தோணும். இதே இது மிக்சியில் போட்டு வந்து ஒரு அடி அடிச்சு விட்டுட்டோம்னா எல்லாம் வந்து பேஸ்ட் ஆகி நம்ம மீனோட சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால தான் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அடிச்சது. இப்போ வந்து அந்த பாதியை பொரிச்சு வச்சுருக்கல அந்த எல்லா மீனையும் வந்து இதில் சேர்த்துடலாம். பாதியை வந்துட்டு இதுலேயும் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட வந்து வேகும்போது கொஞ்சம் வந்து ரொம்ப முருகாமல் ஒரு ஊறுகாய் சாப்பிட்ற ஃபீல் இருக்கும். ரொம்ப மொறு மொறுன்னு மீனை பொரிச்செடுக்காமல் ஓரளவுக்கு ஒரு முக்கால் வேக்காடு தான் மொத்தமாக இருக்கணும். அந்த அளவுக்கு பொரிச்செடுத்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி வந்து இதில் ஒரு மீ ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்ப்பாங்க முக்கியமாக. நிறைய நாள் இருக்கணும் அப்படின்னா வினிகர் சேர்க்கணும். வினிகர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோன்னா இந்த மீனுக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபா அளவுக்கு பத்து ரூபா பாட்டில் வாங்கி பாதிக்கு பாதி இல்லை ஒரு கால் பங்கு விடணும். விட்டோன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடுவாங்க, ஆறு மாதம் வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் வினிகர் அதிகமாக சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி இந்த மீனுக்கு வந்து வினிகர் எதுவும் சேர்க்கலை. ஏன்னா எனக்கு இது ஒரு வாரத்தில் வந்து காலி ஆயிரும். அதனால் வினிகர் சேர்க்காம எடுத்து வச்சுருக்கேன்.